ஹாய் மக்கா, அப்போ ரொம்ப நாள் கழித்து நம்ம மலையில் மேல் மேலே இடத்துக்கு வந்திருக்கோம். என்ன விஷயம்னா கமுகு நட்டுருந்தோம், சின்ன சின்ன கமுகு அங்கங்கே. அப்போ அங்கங்கே முளைச்சி நிற்குது. அப்போ இடையில கிராம்பு மரம் வச்சுருந்தோம். பார்த்தீங்கன்னா கிராம்பு மரம் சக்ஸஸ் தான். அப்புறம் நம்ம ஊர்லேருந்து மண்டே மார்க்கெட்லேருந்து கொண்டு வந்த சீனாந்தி கம்பு திளுத்துருக்கு பார்த்தீங்களா இங்கே. இப்போ என்ன இது எல்லாம் கிளியர் பண்ணணும் மக்கா. நல்ல மழை காலம்னால எல்லாமே சோலி முடிஞ்சு கிட. இங்கே பாருங்க, எல்லாம் புல்லெல்லாம் வெட்டி மாட்டணும். தலைவன் தான் எல்லாம் வெட்டி மாற்றியார். இவ்வளோ உயரத்தில் நிற்காரு. ஓ, இந்த உயரத்தில் நிற்கும் போது எப்படி இருக்குது இந்த உயரம் பார்க்கும்போது?
பார்க்கறதுக்கு வேற லெவலு.
ஒரு நிம்மதியான ஃபீல் தருதா?
ஆமாம்,
அதனால தான் இதில் ஒரு பெரிய ட்ரீ ஹவுஸ் கட்டலான் இருக்கேன். இப்போ கட்டினா எப்படி இருக்கும் நம்மளோட ரிவ்யூ எப்படி இருக்கும்?
கட்டினா வேற லெவலில் ரீச் ஆயிரும்.
அப்போ கீழேருந்து மேலே ரீச் ஆகிறதுல நம்ம இதுலேருந்து பார்க்கும்போது அந்த ஒரு ஃபீல் இருக்குது பார்த்தீங்களா?
அதுதான் சொன்னது, அந்த ஃபீல் தான் சொன்னது.
அங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு தெரியுமா? அப்போ இதில் ஒரு பெரிய ட்ரீ ஹவுஸ் கட்டுறோம். அப்போ இப்போ கட்டிட்டு நம்ம இங்கேருந்து நம்ம கீழே இருக்குது வீடு. அப்போ அங்கேருந்து அப்படியே லொக்கேஷனை பார்த்துக்கலாம். அப்புறம் என்னென்னா இங்கே பாருங்கள், சீனாந்தி கம்பெல்லாம் திழுக்க தொடங்கிட்டு மக்கா. அங்கே பாருங்கள், திழுத்து அதேசம் வேறு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இது வந்து கிராம்பு மரம் சும்மா வச்சு விட்டோம். சரி வந்தா வரட்டுன்னு அப்படி தெளுத்து வருது. சீனாந்தி கம்பெல்லாம் வச்சு விட்ருக்கோம். அப்படி மேலே பார்த்தீங்கன்னா பெரிய மலை தான். இப்போ அங்கேருந்து புலியோ டைனோசர் குட்டியோ ஏதாவது வந்துன்னா நம்ம அப்படியே இறங்கி ஓடிடலாம் இந்த சைடு. ஏன்னா வீடுக்குள்ளே இருக்குது. சரி மக்கா, tata bye bye, see you.